அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இதுவாக கூட இருக்குங்க. என்னன்னு கேட்குறீங்களா? வீட்டை சுத்தம் இல்லாமல் வச்சுருப்பாங்க, ரொம்ப கசகசன்னு வச்சுருப்பாங்க, எல்லா இடத்துலையும் பொருட்கள் இறஞ்சு கிடக்கும், வெறும் துணிகளாக கிடக்கும். அந்த மாதிரி நிறைய வீடுகளில் பார்க்கலாம். சுத்தமே இல்லாமல் என்னடா அடுத்தவங்க போனாக்க மூஞ்சி சுளிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் சில லக்னங்களுக்கு வீடு சுத்தமாக இருந்தால் அவங்களுக்கு பொருளாதாரம் செல்வம் சேரவே சேராது. சில லக்னங்களுக்கு வீடு நீட்டாக இருந்தால் தான் செல்வம் சேரும். வீட்டை ரொம்ப சுத்தம் இல்லாமல் வச்சுருக்காங்கன்னா அங்கே பணத்துக்கு மேலே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டை சுத்தம் பண்ணுறது கூட நேரம் இல்லாமல் அவ்வளோ பிஸியாக இருப்பாங்க. இது நிதர்சனமாக நான் நேரில் பார்த்த ஒரு விஷயம். எங்களுடைய ரிலேட்டிவ் ஒருத்தங்க வீட்டில் எல்லாருமே அவ்வளோ பிஸியாக இருப்பாங்க. அங்கே பணம் வரவு செலவு பார்க்குறதுக்கே 2 பேர் நியமித்து வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க வீடு பார்த்தாங்கன்னா வீட்டில் போட்ட பொருள் போட்ட இடத்துல வச்சது வச்ச இடத்துல இருக்கும். அதை சுத்தம் பண்ணுறது கூட நம்மெல்லாம் சொல்லுவோம், அந்த சிங்கில் வந்து முத நாள் அழுக்கு பாத்திரங்கள் இருக்கக்கூடாது, இருந்தால் அது வந்து கஷ்டம், துரதிர்ஷ்டம், அதெல்லாம் சேரவே கூடாது, அங்கே செல்வமே தங்காது, மகாலட்சுமி வரவே மாட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மைதான். ஆனால் சில லக்னங்களுக்கு அவங்க அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்கக்கிட்ட மகாலட்சுமி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா இதை நான் வந்து கண்கூட பார்த்த உண்மை. அப்போ அவங்களுக்கு அவ்வளோ பேங்க் பேலன்ஸ் அவ்வளோ இருக்குது, ரொம்ப தொழில் ரொம்ப நல்லா பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, அவ்வளோ பிஸியான ஒரு ஷெட்யூலில் இருக்காங்க. அவங்க வீடு வந்து அவ்வளோ கசகசன்னு இருக்கும், சுத்தம் இல்லாமல். அதாவது சுத்தப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை, இங்கே வீட்டு வேலைக்கு ஆட்களை எடுக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வச்சுருக்காங்க. ஒரு சிலர் ரொம்ப சுத்தமாக ரொம்ப பார்த்து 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 தொடச்சி தொடச்சி நீட்டாக வச்சுருப்பாங்க. அவங்க வீடே ஒரு கோவில் மாதிரி தெய்வீகத்தன்மையோடு இருக்கும். ஆனால் அங்கே செல்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அதை ரொம்ப வெளியில் தெரியாமல் வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இதற்கான முரண்பாடு என்ன, ஏன் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, யாரெல்லாம் வீடை சுத்தமாக வச்சுக்குவாங்க தெரியுமா? 4ஆம் இடம் ஒருத்தருக்கு நல்ல அமைப்பில் இருக்குது, சனி பகவான் தொடர்பு இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னா அவங்க வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுக்குவாங்க. 4ஆம் இடத்துல ஒருத்தருக்கு சனி பகவான் இருக்காரு அப்படின்னாவே அவங்க வீடு கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் கொஞ்சம் கசகசகசன்னு தான் இருக்கும். ஆயில் நிறைய எண்ணெய் புழங்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசுக்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய அமைப்பு தான் அதிகமாகவே இருக்குங்க. இதை வந்து நீங்கள் இதுக்கு மேலே வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தில் 4ல் சனி பகவான் இருக்கா, அப்போது உங்கள் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் வீட்டில் அந்த எவ்வளோ சுத்தம் பண்ணாலும் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் பொருள் கலைஞ்சு போய்கிட்டே இருக்கும். அதுக்கு காரணங்கள் வெவ்வேறு. குழந்தைகள் இருக்கிறது காரணமாக இருக்கலாம், இல்லை பெரியவங்களே எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்காமல் இருக்கலாம், இல்லை அவங்களே ஏதாவது வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னா எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் டேபிளில் தான் வைப்பாங்க, ஹாலில் தான் வைப்பாங்க. அப்படி ஹாலே ரொம்ப பொருட்களாக நிறச்சிக்குவாங்க. இதெல்லாம் 4வது வீடு சனி பகவான் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதை வந்து நீங்கள் கவனிச்சு பாருங்க. யாருக்கெல்லாம் சனி பகவான் லானில் இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் மாற்றி யோசிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மைகள் ஏற்படுதாங்கிறத செக் பண்ணுங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய அட்சய லக்னத்திற்கு நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய நிலைகளை பாருங்க. ஒவ்வொரு லக்னம் பயணிக்கும் போதும் உங்கள் நாலாவது வீடு எப்படி இருந்தது, அதனுடைய தன்மைகள் வீட்டில் நீங்கள் எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதற்கான சூட்சுமம் அப்படிங்கிறது பிடிபடும். நாளில் சனி பகவான் இருக்கிறவங்க அவங்க வீட்டில் நல்லெண்ணெயால் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. பொருளாதாரத்தில் மேன்மைகள், நல்ல பொருள்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.